கன்னட மொழி குறித்த தனது கருத்துக்கு நடிகர் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க மறுத்துள்ள நிலையில் அவரது நிலைப்பாட்டிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஆகியோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையை அடுத்த பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. stalin இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். விளவங்கோடு வட்டம் குழித்துறை நகரம் கிராமம் குழித்துறை தாமிரபரணி ஆறு தடுப்பணையில் தவறி விழுந்த 2 சிறுவரை காப்பாற்றி நீரில் மூழ்கி உயிரிழந்த பீட்டர் ஜான்சன் குடும்பத்தினருக்கு ஆறுதல் மற்றும் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் மு.க. stalin உத்தரவிட்டுள்ளார். பீட்டர் ஜான்சன் என்பவரின் துணிச்சல் மற்றும் அவரது தியாக உணர்வை போற்றும் வகையில் அவரது குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வழங்கிடவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் அரசு பேருந்துகளின் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தனியார் மருத்துவமனையில் பல் சிகிச்சை எடுத்துக்கொண்ட 8 பேருக்கு மூளை தொற்று உருவாகி உயிரிழந்ததை அடுத்து அந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை கழகத்தில் இன்று காலை 10 மணி அளவில் அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டார். தங்களது தொகுதிகளில் உள்ள மக்கள் பிரச்சினைகளை முன்னிறுத்தி எம்எல்ஏக்கள் செயல்பட வேண்டும் என்றும் இன்றைய கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். மேல்சபை எம்பி தேர்தலில் எம்எல்ஏக்கள் வாக்களிப்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் விளக்கி கூறியனர். டெல்லியில் அரசு பள்ளிகளில் வகுப்பறைகள் கட்டுவதில் 2000 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டில் டெல்லி முன்னாள் அமைச்சர்கள் மணீஷ் சிசோடியா, சத்யேந்தர் ஜெயின் ஆகியோருக்கு ஊழல் தடுப்பு பிரிவு சம்மன் அனுப்பியுள்ளது. ஆம் ஆத்மியின் மூத்த தலைவர் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மணீஷ் சிசோடியா, சத்யேந்தர் ஜெயின் இவர்கள் மீது அரசு பள்ளிகளுக்கு வகுப்பறை கட்டியது தொடர்பாக 2000 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக ஏப்ரல் 30ஆம் தேதி முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகள் அளிக்கப்பட்ட ஒப்பந்த நிறுவனங்களில் பெரும்பான்மையானவை ஆம் ஆத்மி கட்சியுடன் தொடர்பு உடையவை என்பதில் இந்த குற்றச்சாட்டு அதிக கவனம் பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து ஜூன் 6ஆம் தேதி சத்யேந்தர் ஜெயின் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் சம்மனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல ஜூன் 9ஆம் தேதி மணீஷ் சிசோடியா ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்மன் குறித்து ஆம் ஆத்மி கட்சி தரப்பில் கூறும்போது, பாஜகவால் வேண்டுமென்று நிகழ்த்தப்பட்ட அரசியல் உத்தி, ஆம் ஆத்மி தலைவர்களை குறிவைத்து ஊழல் வழக்கு தொடுக்கின்றனர், ஊழல் தடுப்பு பிரிவு தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டிலேயே அதிக கொரோனா நோயாளிகள் கொண்ட மாநிலமாக கேரளா உள்ளதாக புள்ளி விவரங்களில் தெரியவந்துள்ளது. நாடு முழுவதும் மீண்டும் கொரோனா பரவல் வேகமெடுத்துள்ளது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, தமிழகம் என பல மாநிலங்களில் தினமும் கொரோனா தொற்றுக்கு ஆளானவர்களின் எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது நம் ராணுவ தரப்பில் கூறப்பட்டதை விட அதிக இடங்களை பாகிஸ்தான் இழந்துள்ளதாக பாகிஸ்தான் ஆவணங்கள் வாயிலாக தெரிய வந்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை இம்மாதமே கூட்டும்படி எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் அது முடியாத காரியம் என மத்திய அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. ஜூலையில் துவங்கும் மழைக்கால கூட்டத்தொடரில் அது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதிநவீன தொழில்நுட்பங்களுடன் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் மார்க் 1A லகுரக போர் விமானம் இம்மாத இறுதிக்குள் நம் விமானப்படையிடம் ஒப்படைக்கப்படும் என்று HAL நிறுவனம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச காவல்துறை பணியில் இணைந்து பணியாற்ற அக்னிபத் வீரர்களுக்கு 20% இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து நம் நாட்டிற்கு எதிராக நாச வேலை பார்ப்பவர்கள் குறித்த தகவல்களை பாதுகாப்புத்துறை திரட்டி வருகிறது. அதன்படி நம் அண்டை நாடான பாகிஸ்தானிற்கு உளவு வேலை பார்த்த பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். பஞ்சாப், ஹரியானா, குஜராத், ராஜஸ்தான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்டோர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ககன்தீப் சிங் என்பவரை பஞ்சாப் போலீஸ் கைது செய்துள்ளது. இவர் பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISIக்கு நம் ராணுவ நடமாட்டம் குறித்த ரகசிய தகவல்களை தெரிவித்து வந்துள்ளார். அதே சமயம் தற்போது பாகிஸ்தானில் உள்ள காலிஸ்தான் தீவிரவாதி கோபால் சாவ்லாவுடனும் தொடர்பில் இருந்துள்ளார். அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வரும் நாடாளுமன்ற கூட்டத் தொடரில் அவரை பதவியில் இருந்து நீக்க தீர்மானத்தை கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அனைத்து கட்சிகளுடன் பேசி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் குறித்த தனிப்பட்ட விவரங்களை வெளியிட வேண்டாம் என்று மீடியாக்களுக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.